கர்த்தரிடத்தில் வரும்பொழுது சாபம் கூட ஆசீர்வாதமாய் மாறுங்க. இதான் ரூத்தின் சரித்திரம். இதை ஏன் நாம் பேசிக்கொண்டிருக்கோம் என்றால், வேதம் சொல்லுகிறது உபாகமம் நான்காம் அதிகாரம் நாற்பதாம் வசனத்திலே, நீயும் உனக்கு பின்வரும் உன் பிள்ளைகளும் நன்றாயிருக்கும்படி உன் தேவனாய் கர்த்தர் உனக்கு என்றென்றைக்கும் கொடுக்கிற தேசத்தில் நீ நீடித்த நாட்கள் நலமாயிருக்கும்படி நான் இன்று உனக்கு கற்பிக்கிற அவருடைய கட்டளைகள், கற்பனைகள், பிரமாணம் கை கொள்வாயாக. இந்த நகோமி அதை இழந்துட்டா. பஞ்சம் வந்தாலும் தேவன் கொடுத்த அந்த தேசத்துல அவன் நீடோடி வாழணும்னா தேவனுடைய கற்பனைகள், கட்டளைகள், பிரமாணங்களை கை கொள்ள. ஆனால் எல்லாவற்றும் இழந்தால், ஆனால் அங்கிருந்து வந்த இந்த சாபமான இடத்துல இருந்து வந்த ரூத்தை கர்த்தர் அவர் பிள்ளைகளின் பிள்ளைகளை ஆசீர்வதித்து நன்றாயிருக்கும்படி, தேவன் கொடுத்த தேசத்துல நன்றாய் வாழும்படி ஒரு அறிக்கையிட்டார். நீங்கள்